தயவு. பதிவு 3. நூற்பெயர் பரமான்மபதி. பரமான்மபதி Universal Soul. இயற்றி அருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. திருச்சிற்றம்பலம். தொடர்ச்சி இரண்டாவது அத்தியாயம் ஜீவான்மக்கள், அதனுடைய தொடர்ச்சி. உப தலைப்பு உயிர் விளங்கும் ஆன்மா. உயிர் விளங்கும் ஆன்மா. பரமான்ம சக்தியை அகம் கொண்ட ஆன்மா இல்லாத எந்த ஒரு அணுவும் கூட இந்த அகண்ட பிரபஞ்சத்தில் இல்லை என்று அறிகின்றோம். இது முக்கியம். பரமான்ம சக்தியை அகம் கொண்ட ஆன்மா இல்லாத எந்த ஒரு அணுவும் கூட இந்த அகண்ட பிரபஞ்சத்தில் இல்லை என்று அறிகின்றோம். குறிப்பு, இந்த மகா வாக்கியம் மிகவும் முக்கியமானது. அதாவது ஒரு பூத அணு என்று எடுத்துக்கொண்டால் அது மாத்திரம் தனியாக இருக்க முடியாது. அது ஆன்மாவை பற்றித்தான் இருக்க முடியும். ஆன்மாவோ பரமான்மா அல்லது அருட்சக்தியை தன்னுள் கொண்டதாக இருக்கின்றது. ஆக பதி, பசு, பாசம் என்ற மூன்றுமே ஒன்றினில் ஒன்றாக இணைந்து அணு என்ற பெயரை கொண்டுள்ளது. இதில் புறத்தோற்றத்தில் நமக்கு காண்பது பூத அணுவை மாத்திரம் காண்கின்றோம். அடுத்தது சுவாமிகளின் விளக்கத்தை காண மேற்சொல்லுவோம். பரமான்ம சக்தியை அகம் கொண்ட ஆன்மா அது இல்லாத எந்த ஒரு அணுவும் கூட இந்த அகண்ட பிரபஞ்சத்தில் இல்லை என்று அறிகின்றோம். அந்த ஆன்ம சிற்றணு தன்னுள் இருக்கும் பரமான்மாவை இயற்கையாக ஆதியில் கண்டு கொண்டிருக்கவில்லை. அப்பரமான்ம பதியே இயற்கையில் பூரண அருளோடு விளங்கி நின்று தன்னையே கண்டுகொள்ள தயவு செய்கின்றார். ஆகையால் ஆன்மாவுக்கு கடவுள் தயவு ஏற்பட்டு முதலில் பூத அணுவடிவம் விளங்கி கொண்டிருந்தது. பின்னர் அக்கடவுள் தயவு செயலால் உயிர் சக்தி வெளிப்படுகின்றது. இப்பொழுதுதான் அந்த ஆன்மா ஜீவான்மாவாக விளங்குகின்றதாம். ஆன்மாவுக்கு ஆன்மாவுக்கு உயிர் சக்தி வெளிப்பட்டது கடவுள் தயவே காரணம். அப்படி உயிர் சக்தி வெளியானதும் சூழ இருக்கும் பூத அணுக்களை கிரகித்து தனக்காக ஒரு உயிர் உடம்பை வளர்த்து கொள்ளுகின்றதாம். முதலில் ஆக்கிக் கொள்ளப்படுகின்ற வடிவம் ஓரறிவு விளங்கும் புல்லாதி தாவர தேகங்களே ஆகும். இந்த வடிவ சூழலால் ஆன்மாவுக்கு அந்த ஓரறிவு ஸ்பரிச அறிவு உள் விளைகின்றது. மேலும் அறிவனுபவம் ஓங்க வேண்டியே உயிர் சக்தி தொடர்ந்து உள் ஒடுங்குவதும் வெளியேறுவதுமாக இருக்க தேகங்கள் ஒன்றன் பின் ஒன்றாய் வந்து வந்து போய்கொண்டே இருக்கின்றன. இது முக்கியம். மேலும் அந்த ஓரறிவு புல்லாதி தாவர தேகங்களில் இருக்கும் ஆன்மாவுக்கு அறிவனுபவம் ஓங்க வேண்டிய உயிர் சக்தி தொடர்ந்து உள் ஒடுங்குவதும் வெளியேறுவதுமாக இருக்க தேகங்கள் ஒன்றன் பின் ஒன்றாய் வந்து வந்து போய்கொண்டே இருக்கின்றனவாம். பூத அணுநிலை கடந்து உயிர் சக்தி கொண்டு திகழும் ஓர் ஆன்மாவே ஜீவான்மா எனப்படுவது. பூத அணுநிலை கடந்து உயிர் சக்தி கொண்டும் திகழும் ஓர் ஆன்மாவே ஜீவான்மா எனப்படுவது. அனாதி ஆகிய பரமான்ம பதிக்கு இயற்கை அருள் அல்லது தயவு. அதுவே ஒரு ஜீவான்மாவில் அனாதி செயற்கையாயிருந்து ஜீவ தேகங்களை அடைய காரணமானதாம். இதுதான் அனாதியான ஒரு ஜீவான்ம பசுவுக்கு மூலமலமாக அல்லது ஆணவ மலமாக அமைந்ததாக அறியப்படும். பரமான்மாவின் இயற்கை தயவுதான் ஜீவான்மாவில் செயல்படும் போது அனாதி செயற்கை ஆணவமாக உள்ளதாம். ஒரு ஆன்மாவுக்கு அனாதியாக இந்த ஆணவ மலம் இருப்பதால், ஒரு ஆன்மாவுக்கு அனாதியாக இந்த ஆணவ மலம் இருப்பதால் அது அந்த ஆன்மாவுக்கு ஆதி இயற்கை போல தோன்றுகின்றதாம்.
செம்பிற்களிம்பு ஆதியிலிருந்து இயற்கையாகத்தானே இருக்கின்றது. அக்களிம்பு நீங்கினால் பொன்னாகும் என்பது அனுபவம். ஆனால் கடவுள் நிலையிலிருந்து நோக்கும்போது அனாதியில் அருட்ஜோதி பசும்பொன்னாயிருந்த கடவுள் தானே ஆதி பூத அணுக்களாய் ஆகி அந்த அணு சேர்க்கையால் தாமிரத்தாது அணுவாயும் ஆனதாக அறிகின்றதோ. ஆகவே அனாதியில் சுத்த பொன்னாயிருந்த ஒன்றே ஆதி நிலையில் தாமிரத்தாதுவாகி அதன் இயற்கையாக களிம்பும் கொண்டு விளங்குகின்றதாம். அக்களிம்பு லேசில் ஒழிக்கப்பட முடிகின்றது இல்லை, அருள் மருந்தால் தான் வேதிக்கப்படும். ஆகவே ஒரு ஆன்மாவில் இயற்கையாக உள்ளது ஆணவமலம். இது ஆ நவம் என பிரிக்கப்படும். ஆ நவம் என பிரிக்கப்படும். இதில் நவம் என்ற சொல்லுக்கு புதுமை, ஒன்பது, நட்பு, பூமி என்ற பொருள்கள் அமையும். ஜீவான்ம கரியப்பாட்டில் இப்பொருள்களின் உண்மை பொருத்தமெல்லாம் கண்டுகொள்கின்றோம். கடவுள் தயவே இப்படி, கடவுள் தயவே இப்படி ஒரு ஆன்மாவில் ஆணவமாய் விளங்குதல் என்று அறிகின்ற உண்மையாகும். கடவுள் தயவே இப்படி ஒரு ஆன்மாவில் ஆணவமாய் விளங்குதல் என்று அறிகின்ற உண்மையாகும். இந்த இயற்கையாகிய ஆணவமலத்தால் அறிவு விளக்கம் பெறலாகின்றது. அது விளங்கற்கு உயிர் உணர்வு தேவைப்படுவதால் உயிர் சக்தி வெளியிடப்பட்டது. அதுவே இயற்கையில் செயற்கையாகிய மாயாமலம் என்றதாம். இந்த உயிர் செயல் காரியப்பாட்டிற்காகத்தான் புற உடம்பு ஆக்கி கொள்ளப்பட்டுள்ளதாம். எனவே ஆன்மாவுக்கு ஆணவம் இயற்கை, மாயை இயற்கையில் செயற்கை, கண்மமோ செயற்கை என்ப. ஆன்மாவுக்கு ஆணவம் இயற்கை, மாயை இயற்கையில் செயற்கை, கண்மம் செயற்கை. அண்டவெளியில் ஒளிரும் அண்டான்மாவாகிய ஆதித்தன் பெற்றுள்ள அந்த ஒளிக்கதிர்களே ஆணவம் போலும்.
அவற்றால் தோற்றுவிக்கப்பட்டுள்ள மாயா பிரபஞ்சமே மாயா மலமாகவும் இப்பிரபஞ்ச செயல் விளங்கும் முற்றும் செயல் விளக்கம் முற்றும் கண்ம மலமாகவும் கொள்ளலாம். இப்பிரபஞ்ச செயல் விளக்கம் முற்றும் கண்ம மலமாகவும் கொள்ளலாம். மேலும் நம் பதியும் பதிகொண்ட ஆன்ம பசுவும் அந்த பசு ஏற்கும் மாயா கண்ம தேகமும் ஒன்றன் விரிவாகவே அறிகின்றோம். இது முக்கியம். மேலும் நம் பதியும் 2 பதிகொண்ட ஆன்ம பசுவும் 3 அப்பசு ஏற்கும் மாயா கண்ம தேகமும் ஒன்றன் விரிவாகவே அறிகின்றோம். இம்மூன்றும் அனாதி என்றதன் சித்தாந்தம் மூன்றும் ஒன்றன் கூறுகளே என்பதால் அறியப்படுவதே அல்லாமல் முத்தனி பொருள்களாய் கொண்டு இடர் உறல் ஆகாது என்பது தெளிவு. முடிவாக ஜீவான்மாக்கள் எல்லாம் மனித பிறவியில் பக்குவ நிலை உற்று தமது உண்மையை அருள் ஞானத்தால் கண்டு தாம் ஆன்மா என்ற நிலையினின்று பரமான்மபதியின் அருள் அனக வாழ்வு கொண்டு நிலவ வேண்டும் என்பதே திருவருள் ஆணையாம். முடிவாக ஜீவான்மாக்கள் எல்லாம் மனித பிறவியில் பக்குவ நிலை உற்று தனது உண்மையை அருள் ஞானத்தால் கண்டு தாம் ஆன்மா என்ற நிலையினின்று அது பரமான்மபதியின் அருள் அனக வாழ்வு கொண்டு நிலவ வேண்டும் என்பதே திருவருள் ஆணையாகும். இந்த உயர்நிலை எய்த பெறும் வரை, ஆன்மாவுக்கு ஜீவனும் தேக போக பொருள்களும் வந்து வந்து சூழ்ந்து நீங்கிக் கொண்டேதான் இருக்கும். இதுவே மிக்க ஆற்றல் கொண்ட கடவுள் நியதி ஆகும். பரமான்ம பதியையும் அவர்தம் பேரருள் பெரு நடனச் செயலையும் நம் ஆன்ம பசுநிலையிலிருந்தே இன்று திருவருளாலே கண்டுகொள்கின்றோம். ஆன்ம ஜோதி ஞாயிறாக நாம் உள்ளோம். ஆத்ம ஜோதி ஞாயிறாக நாம் உள்ளோம். நம் பதி நம்முன் மன்னி விளங்கி கொண்டு தன் அருட்ஜோதி கதிரின் பிரகாசத்தை எவ்வையினும் பரப்பிக்கொண்டு ஜீவதேகாதி பிரபஞ்சத்தை ஆக்கி அழித்து அழித்து கொண்டு இருக்கின்றார்.
இதில் ஆன்மாவாகிய நாம் பசு ஆம். ஆன்மாவாகிய நாம் பசு ஆம். பரமான்மா பான் ஆகிய அவர் பதி ஆம். ஜீவ தேகாதி மாயா பிரபஞ்சமே பாசமாம். இப்படி மும்மையாய் விளங்கும் திரிபுடி காட்சி ஆன்ம சுத்தி வந்த பக்குவ நிலையில்தான் விளங்குகின்றது. இங்கு நாம் வெற்று ஆன்மாதான். இங்கு நாம் வெற்று ஆன்மாதான். சர்வ சுதந்திரராகிய எல்லாம் வல்ல பதி நாமல்ல என்றும் ஜடமுடமாகிய தேகாதி பிரபஞ்ச பாசமும் நமக்கு அந்நியம் என்றும் கருதி கொண்டுள்ளோம். இத்திடமாகிய கருத்து எண்ணமே, இந்த திடமாகிய கருத்து எண்ணமே தற்போதம் என்னும் ஆணவ மல ஆற்றல் என்றும் அகங்காரம் என்றும் கூறப்படுவது. இது எப்போது அழிந்து ஒழிந்து போகின்றது எனில், இந்த மனித பிறப்பு எய்தி பகுத்தறிவு நிலைக்கு மேல் மெய்ஞானமாகிய அருள் அறிவு வெளிப்படுகின்ற போது அந்த அருளேதான் சுத்த அருட்ஜோதியாய்க் கொண்டு இந்த ஆணவ அங்கீகார தற்போத பொருள் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து விடுகின்றதாம். இங்கு அந்த அருட்ஜோதியை உள் கொண்டுதான் தற்சுதந்திரமற்று கிடக்கின்ற சிற்றணு ஆன்மா நான் என்ற எண்ணம் கடந்து இன்று அந்த அருட்ஜோதியை உளம் கொண்டு தான் தற்சுதந்திரமற்று கிடக்கின்ற சிற்றணு ஆன்மா நான் என்ற எண்ணம் கடந்து மேற்சென்று தம் பரமான்மபதியின் அருள் ஒளி உருவினன் நான் என உணர்த்தப்படுகின்றது. இது முக்கியம். என்று அந்த அருட்ஜோதியை உள் கொண்டுதான் தற்சுதந்திரமற்று கிடக்கின்ற சிற்றணு ஆன்மா நான் என்ற எண்ணம் கடந்து மேற்சென்று நம் பரமான்மபதியின் அருள் ஒளி உருவினன் நாம், நம் பரமான்மபதியின் அருளொளி உருவினன் நான் என உணர்த்தப்படுவதாகின்றது. இப்பொழுது இதனால் கடவுளும் அவர்தம் அருளும் பொருளுமே பசு பதி பாசமாக தெளிவுறலாகின்றதாம்.
மேற்படி அருள் உண்மை அறியப்படாததினால்தான் இதுகாரும் நாம் பாசத்தால் பந்தப்பட்டு கிடந்து பதியருளை எதிர்பார்த்து எதிர்பார்த்து தவ விரதங்கள் பக்தி வழிபாடுகள் எல்லாம் செய்து கொண்டிருந்தோம். பரமபதியின் திருவருள் வந்து நமது பாசத்தை எல்லாம் அறுத்தொழித்து தம்மோடே ஐக்கியப்படுத்திக் கொள்வதே மிக விளைந்து கிடந்தோம். அந்த விளைவின் வண்ணம் தீவிர ஆன்மாக்களை தம்மோடு இரண்டர கலப்பித்துக் கொண்டார். அப்படி கலப்பெய்திய ஆன்மாக்களுக்கு தனித்த பேரின்ப வாழ்வு இவ்வுலகில் நிலவாது போகுமா? பரமான்மாவுக்குத்தான் அந்நிலை எப்பொழுதும் இயற்கையாக இருப்பது. தன் தனிப்பெருங்கருணை வெளியிட்டால் பரமான்மாவுக்குத்தான் அந்நிலை எப்பொழுதும் இயற்கையாக இருப்பது. நம் தனிப்பெரும் கருணை வெளியிட்டால் தன் உண்மையை ஒரு ஆன்மாவில் அனுபவப்பட செய்தற்கு என்று முன்னிலை கொண்டார். இந்த உண்மையைத்தான் என்று காண்கின்றோம். நம் பதியே அந்த தனிப்பெரும் கருணையால் இந்த சிற்றணு ஆன்மாவில் நிரம்பி இதனையே தன்வண்ணமாக்கிக் கொண்டு அனகமுற விரிந்து என்றும் விளங்க தொடங்குகின்றார். இந்த வாழ்வே ஆன்மாவுக்கு அழியாத, இந்த வாழ்வே ஒரு ஆன்மாவுக்கு அழிவற்ற முடிவான நித்தியானந்தமாக உள்ளதாம். பரமான்ம பதியினிடத்து சச்சிதானந்தமாக திகழ்ந்து கொண்டிருக்க ஒன்று, பரமான்ம பதியினிடத்து சச்சிதானந்தமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒன்று நமது உண்மை ஆனந்தமாக என்றும் விளங்குகின்றதாம். இனி எந்த ஒரு தனியான்மாவும் தான் கொண்டுள்ள விசேட சக்தியால் அகங்கரித்து சில காலம் ஆடிவிட்டு அழிந்து விழுந்து போவதும் விழுந்து போகாமல் இருப்பதும், இனி எந்த ஒரு தனி ஆன்மாவும் தான் கொண்டுள்ள விசேட சக்தியால் அகங்கரித்து சில காலம் ஆடிவிட்டு அழிந்து ஒழிந்து போகாமலும் தன் பதிசேர்க்கை உண்மையை உள்ளவாறு உணராது தன்னை மிக மிக தாழ்த்தி கொண்டு செயலற வரிதில் கிடந்து மன்னித்து போகாமலும் மறைந்து போகாமலும் அருளொடு விளங்க வேண்டும் என்று திருவருளால் உணர்த்தப்படுகின்றோம். இவ்வுண்மையை இனி உலகம் ஏற்பது நிச்சயம்.
தன் பதி சேர்க்கை உண்மையை உள்ளவாறு உணராது தன்னை மிக மிக தாழ்த்தி கொண்டு செயலற வரிதில் கிடந்து மறைந்து போகாமலும் அருளொடு விளங்க வேண்டும் என்று திருவருளால் உணர்த்தப்படுகின்றோம். இவ்வுண்மையை இனி உலகம் ஏற்கப் போவது நிச்சயம். நம் தமிழகமும் பாரத நாடும் முன்னமேயே ஆன்ம கல்வியில் ஓர் எல்லை வரை முன்னேறியுள்ளது. பூர்ண அருள் வெளிப்படாதிருந்ததினால் ஆன்மாவின் முடிவாகிய உண்மை ஆனந்த நிலை விளங்காமல் இருந்தது. ஆன்மாவின் முடிவாகிய உண்மை ஆனந்த நிலை விளங்காமல் இருந்தார். ஆன்மாவுக்கு அந்தம் பாசபந்தத்தை சிதைத்து கொண்டு தேக போகத்தை விட்டொழித்து விதேக நிலை பெறுவதாலோ பரத்தில் ஐக்கியம் உருவதாலோ லட்சிய பூர்த்தி ஆகிவிடுவதாக கருதப்பட்டதாம். அந்த முடிவு முடிவல்ல என்றாகிவிட்டது. இனியும் அதனையே விடாமல் பற்று வைத்து கொண்டிருப்பது அறியாமையாகும். அந்த படியிலிருந்து மேலேற வேண்டும். அந்த படிவரை சரிதான், அது தவறு என்றோ பொய் என்றோ கூறற்கு இல்லை. ஆனால் அந்த படியே இறுதியானது என கருதி மயங்கி நின்றுவிடக்கூடாது எனவும், அதற்கு மேலுள்ள படியேறி பரந்த உண்மையை கண்டு நிறைந்த இன்பானுபவத்தோடு வாழ வேண்டியதே நம் குறிக்கோளாய் கொள்ள வேண்டும். பழையனவாகிய மறையாகமங்களில் வைத்த பற்றுதலால் தடைபற்று நின்றுவிடக்கூடாது. நாம் ஆன்ம கலை செல்வர்களாகிய நமக்கு இல்லாத அருள் உரிமை வேறு யாருக்கு உண்டு? இந்த அருள் உரிமையும் ஆண்டவர் ஆணையும் அறிந்து கொள்ளாது அசட்டையாய் காலதாமதம் செய்து கொண்டிருக்கப்படாது. அப்படி இருந்தால் பிறர் நம்மை முந்திக் கொள்ளவும் கூடும். ஏனெனில் நம் பரமபதி பக்குவைகளின் உள்ளங்களில் அதனை அருள் விளக்கை தூண்டாது தூண்டி துலங்கச் செய்து கொண்டிருக்கின்றான். ஆகையால் எவரும் ஆன்ம பரமான்ம உண்மையை அறிந்து நம்பிக்கையோடு பற்றி கொண்டு அருளானந்த நிலைக்கு ஏறிவிட முடியும். அருட்பெரு நிலையில் ஆர்வம் காட்டாது பழமையில் கழித்து கிடக்கின்றது இந்நாட்டினர் இகழ்ச்சிக்கு உரியவரே ஆவார். இனி பிறர்வால் இந்தியனாகவோ சனாதன வைதிக வேத விந்துவாகவோ தீவிர வைஷ்ணவனாகவோ சுத்த சைவனாகவோ மற்ற எந்த மதம் கொண்டவர்களாகவோ சொல்லிக்கொண்டு அகங்கரித்து அருள் அடையாது போதல் திருவருட் சம்மதம் அன்றாம். அருளானந்த ஆன்ம அகவாழ்வு நிலைக்கு வாரீர் வாரீர். தயவு.